இன்றைக்கி மீன் குழம்பு வச்சோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு மீன் குழம்பு கொண்டு போகிறேன். என் மகன், எங்கள் அம்மா எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அதனால் என் பேர் என்ன, இந்த பொரிச்ச மீன் அந்த சைடில் அப்படியே வச்சுருக்கேன். ஒரு 4 துண்டம் சோறு போட்டு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போக 9 மணி 9:30 ஆகும். அதுக்குள்ளே வேலைக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு இது பண்ணி குழம்பு வைக்கிறத எடுக்கவே இல்லை. அதனால் குழம்பு வைக்கிறதெல்லாம் எடுக்கலை. தூக்குவாளியில் போட்டு அப்படியே வச்சு கொண்டு வரேன். இந்த வடைச்சட்டியில் குழம்பு கொஞ்சம் இருக்குது எங்களுக்கு நைட்டுக்கு. நான் இங்கேருந்து மதுரையில் இருக்கோம் நாங்கள். மதுரையிலேருந்து டி குன்னத்தூர், நான் அங்கே தான் கடை வச்சுருக்கேன். அதனால் அங்கே போகிறனால அது வரைக்கும் போகிறோம். அப்படியே நம்ம கொண்டு போய் கொடுத்துருவோன்ட்டு சேர்த்தே வச்சு கொண்டு பஸ் ஏறிட்டேன். பஸ் ஏறி ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி குன்னத்தூர் போயிடுவேன். இந்த பாருங்க, கப்பலூர் பாலத்தில் வந்து போய்கிட்டு இருக்கேன். திருமங்கலம் போய்.